Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
Chennai Alwarpet நாரதகான சபாவில் ஜூன் எட்டு முதல் பதிமூணாம் தேதி வரை கோவிந்தபுரம் பாலாஜி பாகவதர் வழங்கும் திருகுரு ஆற்றுப்படை உபன்யாசம். அனைவரும் வருக, குரு அருள் பெறுக.
Chanakyaa நேயர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நமஸ்காரம், நமஸ்தே, வணக்கம். நான் எப்பொழுதுமே சொல்வேன், Chanakyaa நேயர்கள் நல்ல குட் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, அதை பார்க்கலாம். அது தவிர அவங்க பல ஹெல்ப்ஃபுல் இன்ஃபர்மேஷன் எல்லாமும் தருவாங்க. rangaraj pandey அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் நம்ம அருண் இருக்கார். அருண் தான் எல்லாம் இங்கே bottle washer to head cook எல்லாத்தையும் பண்ணுறவர். டெக்னிக்கல், டெக்னாலஜிக்கல், அப்புறம் சஜஸ்ட் பண்ணுறது டாபிக் எல்லாம். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு முதல்ல பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, இந்த ஷேர் மார்க்கெட்டை ரிக் பண்ணாங்களான்னு. அது ஒரு பெரிய இது. அது வந்து Rahul Gandhi அதை எடுத்துட்டார். அதை வந்து ஒரு மேப்பெல்லாம் போட்டு காமிச்சு இந்த ஷேர் மார்க்கெட்டை வந்து இவங்க இது பண்ணிட்டாங்க அப்படின்னு. அதில் ஆஸ் யூஷுவல் அதானி தான் பெனிஃபிட் பண்ணார். அது இதுன்னு முத மொத முதல்ல வந்து எல்லா உலகத்தில் எல்லா இடத்துலையும் எங்கெங்கே தேர்தல் நடக்கிறதோ ஆர் எங்கெங்கே டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து there is always a surge in the market uh, situation. It can be either downward or upward. இது வந்து ஈவெண்ட் ஸ்டடீஸ்னு சொல்லுவாங்க ஃபைனான்ஸில். ஈவெண்ட் ஸ்டடீஸ் அது ரொம்ப முக்கியமான டிசிப்ளின். அதில் நிறைய பேர் பிஹெச்டி வாங்கியிருக்காங்க. ஈவெண்ட்டுனா என்ன மாதிரி ஈவெண்ட்டு? இந்த சேர்மன் ஆஃப் the கம்பெனிக்கு உடம்பு சரியில்லைன்னு நியூஸ் வந்ததுன்னா அது ஒரு ஈவெண்ட்டு. அது எந்த அளவுக்கு இம்பேக்ட் பண்ணுங்கிறது. உடனே அதுக்காக ஷேர் வந்து மேலே போகும், இல்லாட்டா கீழே வரும். இல்லாட்டா இந்த ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி புதுசாக ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு நியூஸ் கசிஞ்சுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி மேலே போகும். அந்த மருந்து நல்லா விற்கிறது அப்படின்னா அதனால அந்த கம்பெனி நல்லா பண்ணுன்னு சொல்லிட்டு. ஆர் ஏதாவது ஆட்டோமொபைல் கம்பெனி வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆவா காரில், இப்போ அப்பப்போ வந்து யூரோப்பில் அமெரிக்காலெலாம் வந்து அந்த காரெல்லாம் விட்ரா பண்ணுவோம். ஒரு லட்சம் காரை விட்ரா பண்ணி அதை ரிப்பேர்லாம் முடிச்சுட்டு திருப்பி அனுப்புவாங்க. ஸோ அது வந்து அது ஒரு ஈவெண்ட்டு. அந்த மாதிரி அப்புறம் கம்பெனி வந்து டிவிடன் கொடுக்கறது வருஷா வருஷம் என்ன எவ்வளோ அளவுக்கு ப்ராஃபிட் வருது, அது வந்து அந்த ஆனுவல் ஜென்ரல் மீட்டிங்னு இருக்கு, அதில் டிசைட் பண்ணிட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சில பேர் வந்து நிறையா டிவிடெண்ட் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தா போய் ஷேர்லாம் வாங்குவாங்க. அவ்வளோ வராதுன்னு தோணித்துன்னா விற்பாங்க. அதே மாதிரி போனஸ் ஷேர்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு சில கம்பெனியில் வந்து ஒரு ஷேர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னொரு ஷேர் கொடுப்போம் போனஸ் ஷேர்னு. ஆறு ஒரு ஷேர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அரை ஷேர் கொடுப்போம். அது வந்து இலவசம். அப்போ வந்து உங்கள் கையில் ரெண்டு ஷேர் ஆகிடும், இல்லாட்டா ஒன்றரை ஷேர் ஆகிடும். அது ரொம்ப நல்லா. ஆனால் ஷேர் ப்ரைஸ் கம்மியாயிடும் கரஸ்பாண்டிங்லி. பட் ஈவன் then இந்த இலவசமாக ஷேர் தர்றதுன்னா அதுக்கு ஒரு ஈவெண்ட்டு. இந்த மாதிரி பலானப்பட்ட ஈவெண்ட் இருக்குது. அதில் election is a major event எல்லா ஊர்லேயும், இந்தியாவில், பிரான்ஸில், ஸ்பெயினில், அமெரிக்காவில் எங்கேயுமே. அதில் எந்த அளவுக்கு வந்து பீப்புள் அதை வந்து பெட் பண்ணுறது தானே. எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து ஒன்றும் தெரியாது. இந்த எக்ஸிட் போல வச்சுக்கலாம், இல்லாட்டா ஒப்பீனியன் போல வச்சுக்கலாம். எலெக்ஷன் என்ன மாதிரி ரிசல்ட் வருதுங்கிறது நிச்சயமாக யாருக்குமே தெரியாது. இப்போ இவங்க சொல்றது என்னன்னா, காங்கிரஸ் அதை தெரிஞ்சு வச்சுட்டு தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அமித்ஷாவும் இவரும் மோடிஜியும் அவங்க வந்து சாதாரணமாக சொன்னாங்க நாலாம் தேதி நல்ல விஷயம் வரும். ஆப்வியஸ்லி அவங்க நானூறு நானூறுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால அது எல்லா ஊர்லேயும் உண்டு. அது எந்த கட்சியுமே கேட்டால், காங்கிரஸ் கேட்டால் அவன் எனக்கு முந்நூறு வருமோ அந்த மாதிரி அவங்களும் சொன்னாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது ஒரு ஈவெண்ட் ஸ்டடின்னு தான் வச்சுக்கணும். இதை வந்து அனலைஸ் பண்ணி நான் பார்த்தேன். நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு ஒன்று பிரமாத பெரிய இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அதுதான். அவங்கள்ட்ட போய் அவங்களோட டேட்டாவை பார்த்தேன். இதில் ஒரு வேடிக்கை என்னன்னா, இந்த அந்நிய நாட்டு முதலீடு செய்கிறவங்க, அவரை பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன் அவங்க எல்லாம் வந்து மூணாம் தேதி மூணாம் தேதின்னா நாலாம் தேதிக்கு முன்னாடி ஒரு நாள் அவங்க எல்லாம் வந்து ஷேரை வந்து பயங்கரமாக வாங்குறாங்க. ஷேர் ப்ரைஸ்லாம் பிரமாதமாக மேலே போகிறது. ஆனால் இந்த ரீட்டைல் இருக்கிறவங்க உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்காங்களே, அவங்க வந்து எல்லா ஷேரையும் விற்கிறாங்க எந்த அதிகபட்ச விலையில. இதுல ஒரு வேடிக்கை, அதிகபட்ச விலையில விற்றுட்டு லாபம் பண்ணிடுறாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்னு பேர் இவாளுக்கு. அந்த மீதி பேர் வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர், அந்நிய நாட்டு முதலீடு பண்றவங்க. அதுல ஒரு செகண்ட் நான் அந்த நம்பர் சொல்றேன். இதுல என்ன ஆகுதுன்னா, அந்நிய நாட்டு முதலீடு செஞ்சவங்க ஆறாயிரத்தி அறநூறு கோடி வரைக்கும் இது வாங்கியிருக்காங்க. அந்த மூணாம் தேதி ஷேர் ப்ரைஸ் எல்லாம் நல்லா மேலே போயிடுச்சு. அந்த என்எஸ்சி நிஃப்டின்னு சொல்கிறாங்களே அந்த இண்டெக்ஸு, பிஎஸ்சியோட இண்டெக்ஸ் பிஎஸ்சியோட இண்டெக்ஸ் எழுபதாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு. என்எஸ்சி இண்டெக்ஸ் இருபது ரெண்டாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு. ஆனால் இந்த ரீட்டைல் ஆளுங்க வந்து அன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு வித்துட்டாங்க.
அதான் நல்ல ப்ரைஸ் வந்திருக்கு, வித்துட்டாங்க. நாலாம் தேதி என்ன ஆயிருக்கு, மார்க்கெட் வந்து கம்மியாயிருக்கு. அப்போ வந்து இந்த வெளியூர்காரங்க, அந்நிய முதலீடு பண்றவங்க அவங்கெல்லாம் வந்து பன்னெண்டாயிரம் கோடிக்கு வந்து வந்து வாங்குறாங்க. விலை விழுந்த உடனே ரீட்டைல் என்னையும் ஒன்று உங்களையும் மாதிரி ஆளுங்க இருக்காங்களே, அவங்க இருபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு வாங்கியிருக்காங்க. அப்புறம் விற்கிறது வாங்குறது போயின்னு இருக்கு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, மார்க்கெட்ல வந்து ஒன்றும் பெரிய மேனிப்புலேஷன் நடக்கல. மார்க்கெட்ல ஆக்சுவலி பெனிஃபிட் ஆனவங்க ரீட்டைல் இன்வெஸ்டர்னு சொல்ற உங்களை மாதிரி ஒன்னையும் என்னையும் மாதிரி ஆளுங்க. அதாவது இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, இந்தியாவில் இருக்கிற retail investors are much shrewder, much sharper than the global in international investors. அது ஒன்று. ரெண்டாவது வந்து இதில் ஒன்றும் மேனிப்புலேஷன்லாம் ஒன்றும் இல்லை. ப்ரைஸ் கீழே இறங்கினோடனே ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் உள்ள பூந்து வள வாங்கியிருக்காங்க நிறையா. முன்னாடி ப்ரைஸ் மேலே பண்ணும்போது விற்றுருக்காங்க. ஷேர் மார்க்கெட்டில் என்ன சொல்லுவாங்க, பை லோ செல் ஹை அப்படிம்பாங்க. லோவாக ப்ரைஸ் வரும்போது வாங்கிடு, மேலே ப்ரைஸ் போகிற போது வித்துரும். அப்படிதான் அதோட என்ன சொல்றது ஃபண்டமெண்டல் பிரின்சிபல். அது பிரகாரம் தான் இந்த மார்க்கெட்டு மூவ் ஆயிருக்கு. இதுல ஒன்றும் பெரிய ரகசியமோ இதுல ஒன்றும் பெரிய இதுவோ இல்லை. அதுலேயே சில பேர் வந்து தவறு பண்ணியிருப்பாங்க, சில இன்ஸ்டிடியூஷனல் கூட தவறு பண்ணியிருக்கலாம். அவங்க என்ன நினச்சிருக்கலாம்னா நாலா நாலாம் தேதி இன்னும் மேலே போகும்னு நினச்சிருக்கலாம். மேலேயும் போகல ஒன்றும் போகல. ஏன்னா நாலாம் தேதி ரிசல்ட் வந்தோடனே எல்லாருக்கும் அந்த எக்ஸிட் போலோட டேலியே ஆகலை, அதனால அப்படி போயிடுது. அது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இதை போய் பெருசாக சார்ட்டாக போட்டு இவர் வந்து அவர் Rahul Gandhi ஒன்றும் I don't think அவர் போட்டிருக்க மாட்டார், அவருக்கு யாரோ ஒருத்தர் சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. அதனால இது வந்து ஈவெண்ட் ஸ்டடியில் பார்த்தீங்கன்னா the retail investors are benefit in India. If at all Ambani Adani has not benefited. அது கூட நான் என்ன சொல்லுவேன்னா, அவங்க மூளையை உபயோகப்படுத்தி விலை குறைஞ்ச உடனே வாங்கியிருக்காங்க, அவ்வளோதான். விலை ஜாஸ்தியாக இருக்கிற போது விற்றுருக்காங்க. அது அவங்களோட இது என்ன சொல்கிறது, வியாபார நோக்கோ வியாபார புத்தியோ அது நல்ல ஷார்ப்பாக போயிருக்கு. இதனால இவர் Rahul Gandhi அவர் வந்து அவரை பற்றி சொல்லணும்னா வேடிக்கை என்னன்னா, அவர் வந்து ஸ்கூல் முடித்தார். ஸ்கூல் முடித்த உடனே இது காலேஜ் போகிறதுக்கு டெல்லியில் சென்ட் ஸ்டீஃபன்ஸ் காலேஜ்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப பிரசித்தி பெற்ற காலேஜ். ரொம்ப அதில் சேர்றது ரொம்ப ஈஸி இல்லை. இப்பெல்லாம் வந்து அதில் நிறையா இதெல்லாம் வந்துடுது, காம்படிட்டிவ் காலேஜஸ்லாம். நான் சொல்கிறது அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில். அப்போ என்ன பண்ணான்னா, இந்த காலேஜில் சேர்றதுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு ஒன்று உண்டு. அதை யூஸ் படுத்தி அவ அப்பா இன்ஃப்ளூயன்ஸ், அவ அப்பா அப்பா பெரிய ஆள் இல்லையா, அதை யூஸ் படுத்தி உள்ளே போ நுழைஞ்சிட்டார். என்ன ஸ்போர்ட்ஸ் கோட்டா? ஷூட்டிங். அவர் வந்து நல்லா துப்பாக்கியை வச்சுட்டு தொடுறதுல ரொம்ப பிரசித்தி பெற்றவர்னு அவங்கள சொல்லி அது உள்ள ஒரு வருஷத்துக்கு மேலே அவரால் தாக்கு பிடிக்க முடியல. அது கொஞ்சம் கஷ்டமான காலேஜ் அந்த காலத்துலலாம் வந்து ரொம்ப அசைன்மெண்ட் இருக்கும், ரொம்ப இது, அது மார்க்கெல்லாம் ஒழுங்காக வரல. ஒரு வருஷத்தில் விட்டுட்டார். நேராக ஹார்வர்டு கொண்டு போய் சேர்த்தார். ஹார்வர்ட்லேயும் பணம் கொடுத்து அந்த இதுதான் நாட்டை மெரிட் அந்த மாதிரி இல்லை இல்லை பணம் கொடுத்தா அது உண்டு. அது ஹார்வர்டில் if you pay மணி உங்களை மாலை போட்டு வரவேட்டு உள்ளே தள்ளிடுவோம். இலவசமாக போகணுன்னு கேட்டால் தான் பெரிய இதெல்லாம் வரும், காம்படிஷனு, டெஸ்ட்டு, மஸ்ட்டு எல்லாம். எனியோ அங்கே போய் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தார். அங்கேயும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் விட்டுட்டார், படிக்க முடியல அவரால். அவர் மார்க்கெல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ரொம்ப அவங்களும் பொலைட்டாக சொல்லிட்டாங்க, நீங்கள் போகிறது தான் பெஸ்ட்டுன்னு. அவர் அங்கேயே விட்டு, ஆனால் அங்கே விட்டு போகிறது போது என்ன சொன்னாருன்னா, செக்யூரிட்டி ரீசனுக்காக நான் இதை விட்டு போயிட்டேன். அப்புறம் வந்து ஒரு ரோலிங் காலேஜ்னு ஒன்று இருக்குது பக்கத்து ஊரில். அந்த ஊரில் ஒரு ஃப்ளாரிடாவில் அந்த ஊரில் போய் ஒரு பிஏ ரெஜிஸ்டர் பண்ணி, இந்த ரோலிங் காலேஜுங்கிறது ரொம்ப வெல் நோன். வெல் நோன்னா என்ன, இந்தியாவில் இருக்கிற நிறைய ரிச் பீப்புள் தங்களோட குழந்தைகளை வந்து அங்கே அனுப்பிச்சிடும். ஃபாரின் எஜுகேட்டட்னா ரொம்ப இந்த ஊரில் ரொம்ப இது உண்டு. அது என்ன வேணா இருக்கட்டும், லாங் இது மா என்ன சொல்கிறது, long mountain, tall mountain, long the deep ocean யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் அந்த ஊரில் போய் படிச்சுட்டு வந்துட்டார் சார் அப்படின்னு. அதனால அங்கே படித்தார். அது ஏதோ ஒரு பிஏஓ பிஎஸ்சி பிஏ டிகிரி வாங்கினார். அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ணல ரொம்ப நாளைக்கு. திடீர்னு ஒரு நாளைக்கு அவர் வந்து கேம்பிரிட்ஜில் எம்ஃபில் பண்ணிட்டு தான் அவன் செய்தி வந்தது. அது எப்படின்னு வேடிக்கை, அதை பற்றி ரொம்ப சொல்ல வேண்டாம். அமர்த்திய சென்னெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ரொம்ப இதாகி, எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, கல்வி ஞானம் வந்து அவ்வளோ கிடையாது. அது ஒன்றும் தப்பு இல்லை. ஏதோ காமராஜர் கல்வி ஞானமாக இருந்தது. அவர் இப்போ அவரை மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷனும் அவரை மாதிரி முதலமைச்சராக இருந்தவரை கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு அவர் வந்து பண்ணார். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவர் படிக்கலைங்கிறத தப்பாக சொல்ல, ஆனால் விஷயம் தெரியாத யாரோ ஒருத்தன் போட்டு கொடுத்த சார்ட்டை வந்து காமிச்சு இதை வந்து அதானி தான் இதுலேருந்து பெனிஃபிட் பண்ணார். இதுக்கு எடுத்தாலும் இப்போ வந்து அம்பானி அதானி, அந்த காலத்தில் வந்து அறுபத்தி அறுபதுல வந்து டாடா பிர்லாம்பாங்க. டாட்டா சொன்னாரா பிர்லா சொன்னாரா அப்படின்னு அந்த மாதிரி கேள்வி கேட்டுருப்பாங்க. இப்போ அம்பானி அதானின்னு ஓடுறது, இது எத்தனை நாளைக்கு ஓட போகிறதுன்னு தெரில. அது சரியா போயிடும். ஏன்னா அதானி வந்து ஒரு கல்கட்டாவில் போர்ட் ஒன்று பண்ணுறாரு. அப்புறம் இந்த காங்கிரஸ் இருக்கிற ரெஜீமில் இதில் தெலுங்கானாவில் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறாரு. அதனால அது கம்மியாயிடும். அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை, அதை அவர் கவலைப்பட்டுக்கிட்டோம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஸ்டாக் மார்க்கெட் மேனிப்புலேட் பண்ணதாகவும் அதுக்கு பெனிஃபிட் வந்ததாகவும் ஒரு துளி அளவு கூட ப்ரூஃபே கிடையாது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம ஊர்ல பிடிக்கலன்னா மண்ணை வாரி அரைச்சிட வேண்டியது எதிர்கால மேல ஏதாவது பொய் சொல்லி மண்ணை வாரி அரைச்சிடுவது. அந்த மண்ணை வந்து அரைச்சது வந்து ரொம்ப நாள் ஆகும். அந்த மண்ணெல்லாம், அதாவது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, பொய் வந்து ஃபாஸ்டா சுத்தும், வேகமா போயிடும். உண்மை வந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே போய் கிளம்பி வேகமா போயிடும். உண்மைக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு இந்த இந்த அந்த காலத்துல ஒரு கதை உண்டு, இந்த ரேஸ், ஆமைக்கும் முயலுக்கும் நடுவில் ரேஸ் நடந்தது, அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் அது. அதனால இது வந்து கொஞ்சம் கூட உண்மை இல்லாத விஷயம். ஷேர் மார்க்கெட்டை ரிக் பண்ணாங்க, ஷேர் மார்க்கெட்டை இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அது உலகம் முழுக்க வந்து தேர்தலுக்கு முதல்ல எதிர்பார்க்கறது தேர்தல் அன்னைக்கு என்ன முடிவு வருதுங்கிறத பொறுத்தது. அதுவும் நம்ம ஊர்ல வந்து இதுல நிறைய பெனிஃபிட் பண்ணது வந்து ரீட்டைல் ஆளுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ரீட்டைல் ஆளுங்கன்னா சாதாரண இன்வெஸ்டர்ஸ், உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆளுங்க தான் இதை பிரமாதமான பெனிஃபிட் இதுலேருந்து அடைஞ்சிருக்காங்க. அதனால மண்ணை தூக்கி போடுறது, மண்ணை வாரி போடுறது விஷயம்லாம் வந்து நியாயம் இல்லை. இதுக்கு வந்து ஒரு முக்கியமான அளவில் ஆராய்ச்சி பண்ணி அதை தெரிவிக்கிறவங்க இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். சும்மா ஒரு சார்ட், அந்த சார்ட்ல வந்து நாலாம் தேதி கீழே இறங்குறது, மூணாம் தேதி மேலே போகிறது, அது வந்து அதான் நான் சொன்னேனே, அது மேலே போன போது வாங்கினவங்க எல்லாரும் வந்து இவங்க விற்றவங்க எல்லாரும் வந்து ரீட்டைல், நம்ம ஆளுங்க, சாதாரண ஆளுங்க. கீழே வந்தவுடனே வாங்கின அத்தனை பேரும் வந்து எகெயின் சாதாரண ஆளுங்க தான். ஸோ அது எத்தனை பேருக்கு பெனிஃபிட் வந்ததுன்னா சாதாரண ஆளுங்க தான் பெனிஃபிட் வந்துன்னு சொல்லலாம். அது கூட நான் வந்து பிரமாதமாக சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லா ஊர்லேயும் நடக்கிற விஷயம் இது. தேர்தல் போதோ நான் சொன்னேன் அந்த ஈவெண்ட் ஸ்டடின்னு, அது வெவ்வேறு விஷயங்கள் க க க நடக்கிற போது, இப்போ திருபாய் அம்பானி செத்து போனார், அப்போ வந்து எகைன் இம்பேக்ட் ஆச்சு. நிறைய பேர் ஐயோ இதெல்லாம் எப்படி நடத்த போகிறது என்ன ஆச்சுன்னா, அப்புறம் அவர் பையன் அதை எடுத்துட்டு இன்னும் பெருசாக்கிட்டான், பெரிய பெரிய விஷயமாக்கிட்டான். இதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஷேர் மார்க்கெட் வந்து மேலே போகிறது கீழே வருது அதெல்லாம் ஈவெண்ட் ஸ்டடின்னு அதை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தான் புரியும் அது எந்த அளவுக்கு இருக்குன்னு. சும்மா வெளியிலேருந்து ஏதாவது வந்து சொல்லி எல்லாரும் நிறைய பேர் அதை நம்பவும் நம்புவாங்க. ஷேர் மார்க்கெட் பற்றி தெரியாதவங்க, என்னென்னு ஷேர்னா என்னன்னு தெரியாது. ஆனாலும் அம்பானின்னு பேர் வந்தோடனே அவ்வளோதான், அதானின்னு பேர் வந்தோடனே அவ்வளோதான், எல்லாரும் ஐயோ அதானி தான் பணம் பண்ணிட்டார் பணம் பண்ணிட்டார். இது நியாயமே இல்லை. இது நம்ம ஊருக்கு ரொம்ப ஒத்துக்காத விஷயம். ஆனால் நம்ம ஊரில் என்னென்னா பொய் வந்து நிறையா சொல்லி அது மூலம் நிறையா பெனிஃபிட் ஆகிறவங்க இருக்காங்க. அது வந்து நிலைச்சி போயிடுது. அது ரொம்ப நாள் இருக்கும் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு. அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியதுதான். ரொம்ப நன்றி, ரொம்ப வணக்கம்.